வணக்கம், இது Nila Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான Chicken Roast, கோழி பிரட்டல். இப்போ இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு 20-25 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய, அதே டைமில் ரொம்ப ஒரு டேஸ்டான ரெசிபி. எல்லோரும் இதேமாரி பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தியோட நல்லாயிருக்கும், புலாவோட நல்லாயிருக்கும், ரைஸுக்கு நல்லாயிருக்கும். அப்படி எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் எடுத்துடுங்க. இதுக்கு ஒரு மசாலா போட்டு இப்போ மேக்னேட் பண்ணிடலாம். மிளகா பொடி, மஞ்சள் பொடி, இப்போ டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். காஷ்மீரி மிளகா பொடியும் ஆர்டினரி நம்ம மிளகா பொடியும், தனி மிளகா பொடி, குழம்பு மிளகா பொடி போடாதுங்க, தனி மிளகா பொடியும் கலந்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கலரும் நல்லாயிருக்கும், காரமும் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பேன் அடுப்பில் வச்சுடுங்க. குக்கிங் ஆயில் இதில் மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிடலாம். இந்த சிக்கனோட கருவேப்பிலை சேர்த்துடலாம், பூண்டு சேர்க்கலாம், இஞ்சி, பச்சை மிளகாய். தண்ணி எதுவுமே இப்போ விடண்டாம். சிக்கனில் உள்ள ஈரப்பதமே போதுமானது. இதை அப்படியே மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம இது வரைக்கும் இன்னும் தண்ணியே விடலை. பாருங்க எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் ஒரு முக்கால் பதம் சிக்கன் வந்துட்டு. இப்போ இதோட நறுக்குன வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதோட அரை கப்பு நறுக்குன தேங்காய். தேங்காய் வேண்டான்னு நினச்சிங்கன்னா விட்டுருங்க, தேங்காய் இல்லாமல் நல்லா தான் இருக்கும். தேங்காய் போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகம். இதே போல் நறுக்கியே போடுங்க.
கொஞ்சம் மூடி வச்சு வேகட்டும். தண்ணியே நம்ம சேர்க்காம தான் குக் பண்ணிகிட்ருக்கோம். வெங்காயம் ஒரு பாதி வெந்திருக்கு, என்ன கொஞ்சம் வேகட்டும். கூட கூட கிளறி கொடுத்துட்டே வாங்க. இது சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், ரைஸுக்கு நல்லாயிருக்கும், ஆப்பம். உப்பு மட்டும் நீங்கள் பார்த்துடுங்க. ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டும். இப்போ தண்ணி வத்துனதுனால ஃப்ளேமை வந்து குறைச்சே வச்சுடுங்க, மீடியமில் இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான மற்ற மசாலா எல்லாமே சேர்த்துடலாம். வறுத்து பொடி பண்ண தனியா பொடி, 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 3/4 டீஸ்பூன் மிளகு, சின்ன சின்னதாக கட் பண்ண கொடமிளகா நல்லா கலந்துடலாம். உப்பு செக் பண்ணிக்கிடுங்க, தேவைப்பட்டுனா போட்டுக்கிடலாம். பச்சை மிளகா போட்டிருக்கோம், மிளகா பொடி போட்டிருக்கோம், அதே டைமில் மிளகு போட்டிருக்கோம். காரம் உங்களுக்கு தேவைன்னா என்ன கொஞ்சம் மிளகு பொடி போட்டுக்கலாம். என்ன ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. நல்லா சாஃப்டாக சிக்கன் வந்து வந்துடும். நம்மளோட Chicken Roast நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணலாம். தண்ணியே நம்ம விடலை, 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் மட்டும்தான் விட்டுருக்கோம். அதில் தான் மொத்த சிக்கனே நம்ம குக் பண்ணி எடுத்துருக்குறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அரோமாவும் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ ஃபைனலாக எண்ணெய் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை நல்லா தூவி இறக்கிடலாம். இப்போ சர்வ் பண்ணலாம்.
நம்மளோட டேஸ்டியான Chicken Roast வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.